கடந்த ஒரு ரெண்டு வருஷமாகவே விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப பெரிய அளவில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க பாருங்க. அந்த கஷ்டமெல்லாம் விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக வருதுங்க. அந்த ஊருக்கு போகிறேன், இந்த ஊருக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், அலைச்சல் மிகுந்த வருஷமாக இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்கும். முதல் ஐந்து மாதங்கள் அல்லாட விட்டு கொண்டிருந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிற்பகுதி ஏழு மாதங்கள் நிறைவாக உங்களுக்கு எதையாவது செஞ்சுட்டு போகக்கூடிய அமைப்புகள் தாங்க கண்டிப்பாக இருக்கும். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுத்தமாக எனக்கு நல்லா இல்லைங்கய்யா, வாழ்க்கை அப்படி இப்படிமா ஆகிப்போச்சு, வேலையில் நல்லா இல்லை, தொழிலில் நல்லா இல்லை, வியாபாரத்தில் நல்லா இல்லை, குடும்பம் அமையலை, அமைந்த குடும்பத்தில் குழப்பங்கள், நானே கொஞ்சம் மன கட்டுப்பாடு இல்லாமல் இப்படி அப்படின்னு இருந்துட்டேன். பிறக்க போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது எனக்கு நல்லா இருக்குமான்ற கேள்வி ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக நம்மள எல்லோருக்குமே கண்டிப்பாக உண்டு. ராகு, கேது, குரு, சனி ஆகிய இந்த பெயர்ச்சிகளை வைத்து தான் இந்த வருடாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்றன. சனி பெயர்ச்சி என்பது இரண்டரை இரண்டே கால் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது என்பதால் இந்த வருஷம் சனி பெயர்ச்சி கிடையாதுங்க. டிசம்பர் மாதம் முதல் வாரம் இந்த வருஷம் ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அப்போ வருட கடைசியில நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் எதுவும் இந்த வருடத்துல நம்மளை பாதிக்காது இல்லையா? ஆக இந்த வருடம் கிட்டத்தட்ட ராகு கேது பெயர்ச்சி இல்லைன்னு வச்சுக்கலாம். ஜூன் மாதம் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி ஒரு விசேஷமான குரு பெயர்ச்சின்னு சொல்லுவோம். என்னன்னா பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை உச்சம் என்கின்ற அதி உன்னத நிலையை அடையக்கூடிய குரு பகவான் இப்போது அந்த உச்சம் என்கின்ற நிலையை அடைய போகிறார். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஸ்பெஷல் குரு பெயர்ச்சின்னு நீங்கள் வேணா வச்சுக்கலாம். ஆகவே கடக வீட்டில் உச்சமாகக்கூடிய குரு பகவான் இன்னும் ஒரு மிகப்பெரிய நல்ல நிலையாக அவ்வளவு உயர்ந்த ஒரு கிரகம் இன்றைக்கு நல்ல விதமான இடத்துல வரப்போறதுனால பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் சோதனைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அனுபவிச்சாங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்லாவே இருக்குங்க. குரு பயிற்சி நல்ல இடத்துல வர்றார். அவர் பார்க்கக்கூடிய மூன்று ராசிகள் மிகப்பெரிய அளவில் யோகமாக இருக்கும். இப்போது விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய மூன்று ராசிகளை அவர் பார்க்க போகிறது. இந்த மூன்று ராசிகளுக்கும் இப்போ இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். விருச்சிகத்தில் வருஷத்தில் ஆரம்பத்தில் ஒரு அஞ்சு மாதம் அப்படி இப்படி இருந்தால் கூட என்ன இருக்கும், செலவுகள் அதிகமாக இருக்கும். முதல் ஐந்து மாதங்கள் எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துலேருந்து அப்படியே ஒன்பதாம் இடத்திற்கு உச்ச குருவாக மாறி உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். இது ஒரு பெரிய கொடுப்பனையான ஒன்று. வருட ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் வலுவாக இருந்து குருவின் பார்வையில் இருக்கிறனால கடந்த ஒரு ரெண்டு வருஷமாகவே விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப பெரிய அளவில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க பாருங்க. அந்த கஷ்டமெல்லாம் விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக வருதுங்க. பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் நிச்சயமாக இருக்காதுங்க. கவலையே பட வேண்டாங்க. படிப்படியாக முன்னேற்றங்கள் கண்ணுக்கு தெரியுங்க. ஃபஸ்ட்டு நாலஞ்சு மாதம் அதிகமாக ட்ராவல் இருக்குங்க.
அந்த ஊருக்கு போகிறேன், இந்த ஊருக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், அலைச்சல் மிகுந்த வருஷமாக இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்கும். எதுலேயுமே ஒரு ஸ்டாண்டர்டு இருக்காது. கையிலிருந்து காசு போய்கிட்டே இருக்கும், அல்லது கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கும். குடும்ப செலவுக்கே கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். மனைவிக்கும் கணவனுக்கும் கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சில பேருக்கு கோர்ட்டு கேஸ் அமைப்புகள் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் முதல் அஞ்சு மாதம் மட்டும். ஆனால் பின்னாடி ஆறாவது மாதம் ஜூன் மாத ஆரம்பத்திலிருந்து அப்படியே வரக்கூடிய ஏழு மாதங்களும் ராசிநாதன் ராசியை குரு பார்ப்பது, அதே மாதிரி பத்தாம் இடத்துல குரு ப குரு இருப்பது, அதிசார அமைப்பில் ஒம்பது பத்தாம் இடங்களுக்கு குரு பகவான் வந்து போவார். ஆயினும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்ப்பார் என்பது பெரிய யோகம் என்பதால் முதல் ஐந்து மாதங்கள் அல்லாட விட்டு கொண்டிருந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிற்பகுதி ஏழு மாதங்கள் நிறைவாக உங்களுக்கு எதையாவது செஞ்சுட்டு போகக்கூடிய அமைப்புகள் தாங்க கண்டிப்பாக இருக்கும். பெரிய அளவில் சோதனைகள் எந்த சூழ்நிலையிலையும் நிச்சயமாக இருக்காதுங்க. எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. கோர்ட்டு கேஸ் இருக்கிறவங்களுக்கு நல்லவைகள் நடக்கும். குழந்தைகளுடைய மங்கள விஷயங்கள் எதுவும் நடக்கலை, பிள்ளை ஊரில் இருக்குது வரமாட்டேங்குது, பொண்ணு வெளிநாட்டில் இருக்கிறா வரமாட்டேன்றா, அல்லது கல்யாணத்துக்கு பிள்ளைங்க ஒத்துக்க மாட்டேங்குது, இந்த மாதிரியான அமைப்புகளில் பிள்ளைகளை பற்றி கொஞ்சம் தொல்லைகளை அனுபவித்தவர்கள் அனைவருக்குமே பிள்ளைகள் அம்மா அப்பா நீங்கள் சொல்கிறது எதுவானாலும் பரவாயில்ல, நீங்கள் சொல்கிறத கேட்குறேன்ற மாதிரி பிள்ளைகளுடைய மனமாற்றத்தை நீங்கள் உணரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு இப்போ அப்பா அம்மா விஷயத்தில் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் வரும். நம்ம ஒன்று சொல்கிறத அம்மா செய்யாமல் அண்ணனுக்கு தான் செய்கிறாங்க, அக்காவுக்கு தான் செய்கிறாங்க, தம்பி தங்கச்சிகளுக்கு தான் செய்கிறாங்க, ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு அப்படிங்கிற மாதிரியான சில சூழல்களும் இப்போது இருக்கின்றது உண்மை. இந்த நிலைமை முதல் நான்கு மாதங்களுக்கு நீடிக்கும். பிற்பகுதி ஆறாவது மாதத்திலிருந்தே ஜூன் மாதத்திலிருந்தே கொஞ்சம் அப்படியே விடிகிற மாதிரி டக்கு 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 டக்குன்னு எல்லா விஷயங்களும் நடக்கும். ஆகவே ரெண்டு விதமாக நான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன் பலன் சொல்லுவேன். முதல் அஞ்சு மாதங்கள் கிணற்றில் போட்ட கல்லாக சிலவைகள் இருந்தாலும் கூட பிற்பகுதி ஏழு மாதங்கள் அபாரமான நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. முதல்ல ஜூன் வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே த தலையை நீட்டிடாதீங்க. மற்றவர்கள் பேராசையாக ஏதாவது தூண்டில் போடக்கூடிய விஷயங்களை செய்தால் அதை செய்யாமல் அஞ்சு மாசங்களுக்கு கொஞ்சம் அடக்கமாக பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரி சிக்கனமாக இருக்க வேண்டிய வருடமாக இருந்தாலும் கூட பிற்பகுதி ஏழு மாதங்கள் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல வருடங்க இந்த வருடம் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.